யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா ரொம்ப எளிதான ஒரு உணவு சீக்கிரம் செரிக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு இட்லி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதே மாத்திரையோடு சேர்த்து கஞ்சி கொடுங்க, இல்லைன்னா இட்லி மட்டும் கொடுங்க. இட்லி கிடைக்கலன்னா சார் இடியாப்பம் கொடுங்க, பாலில் வச்சு அவர் ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னு. அந்த இடியாப்பத்துக்கு இப்போ ஒரு சிக்கல் வந்திருக்கு. சாதாரணமாக இடியாப்ப சிக்கல்பாங்க.
சிக்கல்னாலே இடியாப்ப சிக்கல்மாங்க.
இடியாப்பம் என்னன்னா இப்போ வந்து ஒரு மீம்ஸ் கண்டென்ட்டாக இருக்குது. என்னன்னா நிறைய பேர் இப்போ இந்த ரோட்டில் விற்றுட்டு போகிறது ஒரு சவுண்டு வச்சு தான் இது பண்ணுறாங்க. இடியாப்போ அப்படிங்கிறத அது மீம்ஸ் கண்டென்ட்டாக கூட ஆகிட்டான். அப்படி இடியாப்பம் விற்றுட்டு சைக்கிள்லையோ டூ வீலர்லையோ வராங்க. அது வந்து சுகாதாரமாக இல்லை, அவங்களுக்கு இது சாப்பிட்றவங்க வயிற்றுப்போக்கு வருது அது வருதுன்னு யாரோ கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க இனிமேல் ஃபுட் செக்யூரிட்டி அந்த இது வந்து உரிமம் வாங்கணும். அந்த இடியாப்பம் வந்து சென்ட்ரலைஸ்டாக எங்கே எங்கேயோ செய்கிறாங்க. அவங்க வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி லாபம் ஈட்டக்கூடியவராக இருந்தால் அந்த உரிமத்தை வருடா வருடம் அவங்க இது பண்ணால் அதுக்கு மூவாயிரம் ரூபா கட்டண உரிமம் தொகையெல்லாம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஜிஎஸ்டி அந்த விஷயம்லாம் பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு, அது உங்கள் கட்சியினால. இப்போ இடியாப்ப சிக்கல் ஒன்று வந்திருக்குது, இது யாருனால எதனால் அப்படி?
அதாவது இதுக்கு வந்து நீங்க ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணீங்க, இவங்கள மாதிரியே நம்ம கேட்கலாம். இடியாப்பம் விற்கிறவனுக்கு அவனுக்கு எப்படி வெப்சைட்டுக்குள்ள போக தெரியும்?
இப்போ நீங்கள் எஸ்ஐஆரில் கேள்வி கேட்டாங்களா அது மாதிரி இதை சொல்கிறீங்களா?
எஸ்ஐஆர் மட்டும் இல்லை, இவங்க எல்லாத்துக்குமே எதை சொல்லுவான், கூகுள் பே எப்படிங்க அவன் பயன்படுத்துவான்? இப்போ அந்த அஞ்சு ரூபாய்க்கு நீங்க வேர்க்கடலை வாங்கினாலும் கடல மிட்டாய் வாங்கினா கூட ரெண்டு ரூபாய்க்கு நீங்க பாக்கு வாங்குங்க, இல்லை ஒரு ரூபாய்க்கு பாஸ் பாஸ் வாங்குங்க, அது கூட நீங்க கூகுள் பே பண்ணலாம். அப்படிலாம் இருக்கும்போது என்னங்க இது, இவன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறான், இவன் எப்படிங்க டச்சு ஃபோன் வச்சிருப்பான், இவனுக்கு எப்படிங்க இவன் படிக்காத தற்குறிங்க, இவனே எப்படிலாம் தமிழனை பத்தி இவன் ஒரு முடிவுக்கு வராமான்னு.
நெட் கனெக்ஷனே இருக்காது.
ஃபர்ஸ்ட்டு அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் வாங்க பணம் இருக்காது, வாங்க மாட்டான். அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிட்டா கூட அவனுக்கு வந்து அவன் தற்குறிங்க, எல்லாம் படிக்காதவங்க, ரொம்ப சொல்ப வேலைக்கு போறவங்க, அவனுக்கு எப்படிங்க ஜிபே எல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியும்? சரி, அதையும் நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா இல்ல அது நாலு தடவை பழகினான்னா வந்துடும் அப்படின்னு சொல்லி, ஏங்க அது நெட்டு கனெக்ஷன் இருக்காதுங்க. நீங்க நீங்க தான் பாக்குறீங்களா, பிராட்பேண்ட் வந்து ஒரு எம்பிக்கெல்லாம் அப்போ ஒரு எம்பிக்கே இரநூத்தம்பது ரூபா, இப்போ ஒரு ஜிபிஏ இருபத்தஞ்சு ரூபா கூட கிடையாது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. ஒரு எம்பிஏ இருநூத்தம்பது ரூபா எல்லாம் வித்துதுங்க. நாளைக்கு இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜிபிக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் மோடி கார்பரேட்டோட சேர்ந்து சூழ்ச்சி பண்றாங்க இல்லைங்க. அதெல்லாம் இல்லைங்க, இப்பெல்லாம் ஃப்ரீயாவே வந்துருதுங்க. நான் பாதி இடத்துல அதெல்லாம் வாங்க மாட்டான் சார். அதுல வந்து ரெண்டு தடவை அதை என்ட்ரி ஆயிடுங்க.
இப்படின்னு எல்லாத்துக்கும் தட்டி கழிச்சுட்டே வந்து அதுக்கப்புறம் பார்த்தாரு மோடி. நம்ம இவனு சொல்றதை பார்க்கும்போது எனக்கே பயமா இருந்தது, டச் ஃபோன் பயன்படுத்த முடியுமா? அப்படியே டச் ஃபோன் பயன்படுத்தினாலும் இவனால ஜிபே இது, ஏன்னா இவன் வந்து காமன் மேனோட இவன் கனெக்ட் பண்ணி பேசும்போது நம்மளுக்கே ஒரு காமன் மேன் பார்வையில தப்பா போயிடுச்சுன்னா. ஆனா அந்த ஆள் டெல்லியில உட்காந்து எவ்வளவு ஒரு விஷனரியா இந்த ஏய் வரது வரட்டண்டா பார்த்து போண்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் சிதம்பரம் செட்டியார்ல இருந்து பயமுறுத்தினார்ல. இப்ப பாருங்க, ஒரு ரூபாய்க்கு கூட ஐம்பது பைசா டினாமினேஷன்ல இருந்தா
இப்ப சில்லறை இல்லைன்னாலே அவனே ஜிபேல பண்ணு அப்படிங்கிற
ஜிபே அனுப்பிச்சிடுறேன்றான். அந்த மாதிரிலாம் ஆகுது. ஏன் இப்ப ஆனா அப்படிலாம் வந்து தடங்கள் போட்ட இந்த ஆட்சி அவ்வளவு புத்திசாலி பயலுக மோடியை வந்து கேவல கேவலமா பேசிட்டு கடலை மிட்டாய்க்கு ஜிஎஸ்டியாங்க, திங்கிற கடலை மிட்டாய்க்கு அதுவும் எத்தனை பர்சன்ட் போடுறீங்க? பதினெட்டு பர்சன்ட் போடுறீங்க. இவனுங்களாவே ஒண்ணு ஏற்படுத்திக்கிட்டானுங்க. கடலை மிட்டாய்க்கு ஜிஎஸ்டி இல்லாம இருந்தது, இவனுங்களாவே மருந்துக்குங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம மருந்துக்குங்க. அதாவது அப்படியே ட்ரிகர் பண்றாங்களாம் அவனை. அவன் பதினஞ்சு நாள் கழிச்சு கேட்க போறான். இப்ப நீங்க என்கிட்ட சொல்றீங்க, நான் என்ன பண்றேன், ஒரு பத்து பேர்ட்ட இந்த படுபாவி மோடி நீ பாரு மருந்துக்கு கடலை மிட்டாய்க்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டுறான்னு இந்த பத்து நாள் நான் பல பேர்கிட்ட புலம்பியிருப்பேன். எனக்கு பதினோராவது நாள் வேற எவனாவது ஒருத்தன் வருவான், அதெல்லாம் இல்லப்பா புழுவிட்டு போறான் நம்பாதப்பா. இப்ப பத்து நாள்ல நான் ஊர்ல கொண்டு போய் சேர்த்த பொய். அதுதான் இங்க மோடி எதிர்ப்புக்கு கட்டமைக்கப்பதற்கு மிக பெரிய காரணமாச்சு. இப்ப நாம என்ன பண்ணோம், இந்த திராவிடியா பாய்ஸுக்கு நாம இந்த மாதிரி கட்டமைக்கணும்னு தான் என்னுடைய ஆசை. நான் மனசாட்சி நம்மளுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குதுன்னு வச்சுங்க. மனசாட்சி உள்ள அத்தனை பேரும் திமுக எதிராக தான் பிரச்சாரம் பண்ணோம். இப்ப இவங்க வந்து சாதாரண எளிய மனிதன், நீங்க சொன்ன மாதிரி அவன் சைக்கிள்ல கொண்டு வரது தான் அதிகம். இப்ப கிராமப்புறங்கள்லயும் இப்ப முன்னாடிலாம் பட்டணத்துல மட்டும்தான் வித்துட்டு இருந்தாங்க இடியாப்பம். இப்ப கிராமப்புறங்கள்லயும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த வியாபாரங்கிறது சூடு பிடிக்க ஆரம்பிச்ச உடனே இதை லைசன்ஸை காமிச்சு இவனுடைய வாழ்வாதாரத்தை அடிக்க மாட்டாங்கன்னு நிச்சயம். நம்ம அடிப்படையா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஏன் இவனை மட்டும் நீங்க சொல்றீங்க? இப்ப அடுத்து சுக்கு காப்பி போய் கை வைக்க மாட்டாங்கன்னு நிச்சயம். நீங்க ராத்திரி ரெண்டு மணிக்கு உஸ்மான் ரோடு போங்க, டி நகர் பஸ் ஸ்டாண்டு போங்க, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போங்க, கும்போணம் பஸ் ஸ்டாண்டு போங்க, சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு போங்க. நீங்க இந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் உள்ள இரவு நேரங்கள்லயும் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில மாயவரம் ஜங்ஷன் போங்க. நீங்க போனீங்கன்னா அங்க சுக்கு காப்பியோ இல்ல கேன்டியோ வித்துட்டு இருக்கான். நாளைக்கு அடுத்தது அவனை கை வைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஏன்னா இதுல ஒரு வருமானம் இருக்குங்கிறத புரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இது விற்கிறான் பாருங்க, டீ விற்கிறவங்க. இப்ப அடுத்தது வந்து மக்களுடைய உணவு பழக்கத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவன் சுவையை நோக்கி போறான். நம்ம ஊர் காஃபி பிரியர்கள் மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல நம்ம டெல்டா, குறிப்பா டெல்டா பகுதியில நீங்க பாரம்பரியமாவே irrespective of caste, irrespective of religion coffee குடிக்கிறதுங்கிறது டீயை விட அவன் காப்பியை தான் விரும்பி குடிப்பான்.
வாயில வரதே அதான். காப்பி குடிக்கிறீங்களா?
காப்பி அவன் எடுத்த உடனே நீ மோர் குடிக்கிறியா டீ குடிக்கிறியான்னு கேட்க மாட்டான். காஃபி சாப்பிடலாமா, காஃபி குடிக்கிறியா அப்படிமா. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்த மோர் சாதம் சாப்பிடும்போது, தயிர் சோறு சாப்பிடும்போது குழம்பு ஊற்றி சாப்பிட்றது அவன் டெல்டாக்காரனுக்கே உண்டான இது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் இது. அந்த மாதிரி என்ன ஆகுது, இப்ப இதோட இது வீரியம் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இந்த கா டீ விற்கிற இடத்துலயே அவன் காப்பி ஒரு பிளாஸ்க்ல கொண்டு வரான் தனியா. இப்ப அதுலயே ஸ்நாக்ஸும் தனியா கொண்டு வரான். இப்ப அடுத்த செக்மெண்ட் இப்ப பாருங்க, இப்ப இந்த சாதாரண சொல்ப வியாபாரம் பண்ணக்கூடிய இவனை போட்டு அட்டாக் பண்ண வராங்க. இவன் ரெகுலரா ஒரு ஏரியால கவர் பண்ணி விற்கிறான். நானும் ஒரு பத்து வருஷமா பாக்குறேன். நீங்க சொல்ற மாதிரிதான் அதே ஸ்லாங்கில் தான் அந்த இடியாப்பத்துக்கு சொல்லுவான், என்ன கூறான் அப்படின்னு நம்மளுக்கு வித்தியாசமா இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து ரெகுலரா வாங்குறவங்க இருக்காங்க. ஒரு வீட்டுல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது வாங்குறவங்க எல்லாம் நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். சில வீட்டுல வந்து ரெகுலரா வாங்குறவங்க, முடியாதவங்களோ வயதானவர்களோ இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெகுலர் கஸ்டமரும் ஒரு செக்மெண்ட் உருவாயிடுச்சு.
அப்படின்னு இப்போ எங்கள் தெருவுலேயும் இது நடக்குது. கரெக்டாக ஒரு அம்மா, வயசான அம்மா வரும். கரெக்டாக அவங்க ஏழரை மணிக்கு வருவாங்க. அந்த அந்த ரெண்டு மூணு இடியாப்பத்தை வாங்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பி சாப்பிட்டு அனுப்பி விடுற ஆட்களும் பல பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லா நேரத்துலையும் எல்லாமே செய்ய முடியாது இல்லை, திடீர்னு ஒரு நாள் அப்படி
டைம் ஃபேக்டர்னால அவனுக்கு வந்து காலையில சீக்கிரம் கிளம்ப வேண்டியதா இருக்கும், ஒரு நாள் பசங்க லேட்டா எந்திரிக்கும், இல்லை இவங்களுக்கு உடம்பு முடியாது, அதனால சூழ்நிலையை கருத்துல கொண்டு வாங்குறாங்க. இப்ப இதை தொடர்ந்து ரெகுலர் கஸ்டமரா வாங்குறவங்க சுத்தம் சுகாதாரம் இல்லாம வாங்குவாங்களா? இல்ல குடுக்கறவன் தான் கொண்டு வந்து அது என்ன திராவிட மாடல் ஆட்சியா?
அவங்க டெய்லி வந்து விற்கிறவங்க தான் மோஸ்ட்லி.
நீ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீ மாறி மாறி வர, உன்னை ஏன் மக்கள் நம்புறது இல்ல?
ம்
இடியாப்பங்காரனை கூட மக்கள் நம்புறான், அவனை நம்பி வாங்கலாம், நம்ம வயிற்றுக்கு ஒன்னாவது, நம்ம குடும்பம் எல்லாம் சேஃப்டியா இருக்கும்னு. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மக்கள் உன்னை விரட்டி அடிக்கிறான். ஏன் விரட்டி அடிக்கிறான்? நீ திருட்டு பைய, மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மாட்ட. நீங்க ஒரு இடியாப்பக்காரனுக்கும் ஒரு திராவிடியாக்கும் ஒப்பீடு வச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இதுல யார் சிறந்தவன்?
இடியாப்பம்
இடியாப்பம் வைக்கிறவன் தான் சிறந்தவன், இஞ்சி மரப்பா வைக்கிறவன் சிறந்தவன். என்ன ரோட்ல அவன் உழைச்சி சம்பாதிக்கிறான், இவங்க ஊரு ஒலையில அடிச்சு போட்டு வாழுறாங்க.
உழைச்சி அவன் சம்பாதிக்கிறான்னு சொல்றான்.
அதோட இல்லாம மக்களுக்கும் தெரியுது, இவன் திருட்டு பைய, இவன் கட்ட பஞ்சாயத்து கும்பல், நம்ம வீடு அபகரிச்சிருவான், இவன் வந்து நம்மள்ட்ட எல்லாத்துக்கும் கமிஷன் வாங்குவான். நீங்க கூட எனக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சு ஃபேஸ்புக்ல போட்டிருந்தீங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய் கமிஷன், உன்னுடைய கமிஷன் வச்சுக்க அப்படின்னு. இல்ல என்ன அதனால அதான் உன்னுடைய ஷேர்.
அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கடமை உணர்ச்சியை பாராட்டணும்.
அவனே அவன் லஞ்சம் கொடுக்குறான், என் புள்ள வேலைக்கு நான் லஞ்சம் கொடுத்து என் கட்சியில இருந்து நீ பாருங்க அந்த லஞ்ச பணத்துல உங்களுக்கு ஒன்றரை லட்சம் கமிஷன் அப்படின்னு எனக்கே வந்தா அந்த கதையா. இவனுங்க திருட்டு வாண்டுங்க இவனுங்கெல்லாம், இந்த பயலெல்லாம் இவனுங்க திருட்டு. நான் இவனுங்க அந்த மாதிரி ஒரு தரங்கட்ட கும்பல் இவங்க. அதனால யோஜனையே எப்படி இருக்குன்னா, இவன் நாளைக்கு இவன் உழைச்சி சம்பாரிச்சிருவானோ, சரி மக்கள் ஆரோக்கியத்துக்காக தான் நாங்கள் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறோம்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க. நீங்க உஸ்மான் ரோடு போங்க, உஸ்மான் ரோட்ல எப்படி ஒரு பேட்டர்ன் மாறுதுங்கிறது உஸ்மான் ரோடு மட்டும் சொல்ல, பார்க்குற நேயர்கள் நாம வந்து சிரிக்கிறதுக்காக பேசுறோம்ல, சீரியஸா ஒரு விஷயத்தை பாருங்க. ரோட்ல மினி சமோசா வைக்கிறான், அவன் யாருன்னு பாருங்க. இப்ப ஹிந்திக்காரன் வந்துட்டான். முன்னாடி அதே
இல்லை இந்திக்காரனா இல்லை பங்களாதேஷியானு தெரியும்.
அதான் அடுத்த கேள்வி, அதான் நான் வரதா இருந்தேன். நான் பார்க்கும்போதெல்லாம் அவனை கேட்கும் போது ஒரு ஆள் வந்து இன்னைக்கு சமோசா வாங்கல வாங்கும் போது பனால் பார்க்கிட்ட ஏன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லை காவன் கெதிரேன்னு அஸ்ஸாம்னா ஜூட் மத் போலோ பங்களாதேஷி அப்படின்னு அவனே சிரிச்சுக்கிட்டே நை நைங்கிறான்.
கிருஷ்ணாகஞ்ச் அப்படின்னா
இதான் நம்ம வாய் சும்மாவே இருக்க மாட்டேங்குது, என்னைக்கு பெரும் பிரச்சனை வரப்போதோ. யோ நான் இந்தியன், என்ன பார்த்து நீ வங்கதேசின்னு எப்படி என் நான் நம்புறதே இல்லை. அவனெல்லாம் வங்கதேசி தான். அவனுங்கெல்லாம் அஸ்ஸாம், பீகார், அருணாச்சல் பிரதேஷ் இப்படிலாம் சொல்றவன் யா வெஸ்ட் பெங்கால் அப்படி சொல்றவன் அவன் இந்தியனே கிடையாது. அவன் பேரையும் மாத்தி வேற சொல்லுவான். அவன்லாம் ஒழுங்கா வியாபாரம் பண்ணலாம். நீ இந்த மினி சமோசா விற்கிறியே, நீ நேத்தி போட்ட சமோசாவை முந்தா நாள் போட்ட உருளைக்கிழங்குலேருந்து நீ போட்டிருக்கியா, கேள்வி கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி பிரியாணி, நீங்க ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போனீங்கன்னா கண்ணு முழுக்க இது அடிக்கும். அந்த பிரியாணியோட மசாலா இதுவும் அந்த மிளகாப்பொடி மிளகா தூளும் உங்களுக்கு கண்ணில் அடிச்சு அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கூட உங்களால போக முடியாது. அவன் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம காக்கா பிரியாணி விற்கலாம், வாத்து பிரியாணி விற்கலாம், செத்து போன கோழி பிரியாணி கூட விற்கலாம். ஆனா நீங்க ஆரோக்கியமான உடலுக்கு எந்த கேடும் செய்யாத சைடு எஃபெக்ட் இல்லாத புட்டு வைக்கக்கூடாது, இடியாப்பம் வைக்கக்கூடாது.
புட்டு இடியாப்பம் வைக்கக்கூடாது.
நீங்க அப்படி இதை விற்கிறவன்லாம் யாரு, அதை விற்கிறவன்லாம் யாரு? உனக்கு மதத்தை தவிர வேற வேலை இல்லையா?
இப்ப சொல்லுவானே வந்து இப்ப கமெண்ட் அடிப்பான், வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற.
வெள்ளிக்கிழமை வெறியர்கள், வெள்ளிக்கிழமை வேற, இவனுக்கு வெறி கொண்டு ஆடுவானுங்க, இதுக்குன்னே காத்திருப்பானுங்க, வருவானுங்க ஒடியாந்து. நான் என்ன சொல்றேன், நான் மதம் பார்க்கல, பார்க்கறது ஆட்சியாளர், முடிவெடுக்கிறவனே இவன் அவனை இங்க இங்க நசுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்றான். இது வந்து ஒரு எளிய மனிதர்கள். நீங்க பாருங்க, இட்லி வந்து அஞ்சு ரூபாய்க்கும் நம்ம இட்லி சாப்பிடலாம், இருபது ரூபாய்க்கும் இட்லி சாப்பிடலாம். சாதாரண கடையில போனீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு இட்லி பிளாட்ஃபார்ம்ல கொடுக்குறாங்க. கோவில் உணவுல கூட இந்த பயலுக்கு வந்து எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்குனாங்க. அப்ப நோம்பு கஞ்சிக்கு எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் உண்டா? நேற்று கிறிஸ்துமஸ் கேக் இருந்ததுல அதுல எத்தனை எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கி இவங்க கேக் வெட்டினாங்க? அதெல்லாம் கொண்டு வரணுமா இல்லையா? இனிமா எல்லா இடங்கள்லயும் எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டுங்க. அது சர்ச்சில் கொடுக்குற அப்பமா இருந்தாலும் சரி, ஒயினா இருந்தாலும் சரி, மசூதியில ஊத்துற கஞ்சியா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க கொடுக்குற பிரியாணியா இருந்தாலும் சரி, அப்படின்னு சொல்லிட்டு நீ இதுக்கு வா, நாங்க கோஆபரேட் பண்றோம். ஆனா எப்ப பார்த்தாலும் ஏன் பெட்டெக்ஸ்ல குத்தி எடுத்து குச்சி எடுத்து குத்தணும்னு நினைக்கிறத நாங்க சும்மா இருக்க மாட்டோம். குரங்குக்கு பெட்டெக்ஸ்ல குச்சி எடுத்து குத்தினா என்ன பண்ணுமோ அதுதான் நடக்க போகுது. அதை தான் அந்த திராவிட மாடல் அந்த ஆப்புக்கு இதுவாவே ஜம்ப் ஆகி போய் உட்காருங்கிறதான் என்னுடைய கணிப்பு.